ஹலோ கைஸ், ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு வந்த கொஷின் என்னென்னா ஹைபிஸ்கஸ் கலெக்ஷன், செம்பருத்தி போடுங்க, செம்பருத்தியில் என்னென்ன கலர்ஸ் வச்சுருக்கீங்க அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்துகிட்டே இருந்தது தான். செம்பருத்தி கலர்ஸ் நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. மிக்சடாக எடுத்தால் எடுத்துக்கோங்க, இல்லை கலர்ஸ் செப்பரேட்டாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஏரியாவிலேருந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு நான் தனித்தனியாக கொண்டு வந்து தந்துட்டுருக்கேன். இப்போ ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக் கலர் ரெண்டு கலரோட வந்திருக்கேன் உங்களுக்கு. இது வந்து சூப்பரான காம்போ ஆஃபரில், காம்போ பேக்கில் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் ஆஃபர் எடுத்துக்க முடியும். ஸ்டாக் வந்து இன்றைக்கி ஈவினிங்கே காலி ஆயிடுச்சுன்னா நாளைக்கே உங்களுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக் சொல்லிடுவேன். அப்படி இல்லை எனக்கு நாளைக்கு இருந்துச்சுன்னா நான் நாளைக்கு உங்களோட ஆர்டர் எடுத்துப்பேன். இது வாட்ஸ்அப் இல்லை வெப்சைட் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு நீங்கள் வந்து எனக்கு கொஷின் பண்ணி அதுக்கு நான் ஆன்சர் பண்ணி எல்லாத்துக்குமே லேட் ஆகிறதுக்கு நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களதோடது ஈஸியாக ப்ளேஸ் ஆகிடும். வெப்சைட்டில் வந்து நான் what number வந்து வெரிஃபிகேஷனுக்கும் செட் பண்ணியாச்சு. ஓடிபி வந்தால் தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆகிற மாதிரி. நிறைய பேர் உள்ளே போய் லாகின் பண்ண முடியல, மெயில் ஐடி கேட்குது, அதுக்கப்புறம் யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் கேட்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சிம்பிளாக கெஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கெஸ்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி க்ரியேட் அ நியூ அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, யூசர் நேம்லாம் கேட்கும். அது இல்லாமல் ஆல்ரெடி அவங்க க்ரியேட் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு அது இருக்கும், அவங்க உள்ளே போய்ப்பாங்க. உங்களுக்கு அது பண்ண தெரியல அப்படின்ற பட்சத்தில் கெஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் உங்கள் நேம், அட்ரஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நார்மல் ப்ராசஸ் உங்களுக்கு மற்றது எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இமெயில் ஐடி கொடுக்காமலே நீங்கள் உள்ளே போகலாம். நம்பர் வெரிஃபிகேஷனுக்கும் நாங்கள் செட் பண்ணி வச்சாச்சு. ஓடிபி வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபர்மேஷன் வரும். எந்த நம்பர் நீங்கள் வச்சுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை கரெக்டாக கொடுங்க. ஏன்னா பாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸாக ஒரு நாலஞ்சு ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் தப்பாக இருந்து எயிட்டுக்கு பதிலாக நைனுன்னு போட்டாங்க, அப்புறம் ஃபோர் செவனுக்கு பதிலாக ஃபோர் சிக்ஸ்ன்னு போட்டாங்க. இது இந்த இஷ்யூஸ்னால நான் இப்போ வெரிஃபிகேஷனும் செட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதுவுமே எந்த இஷ்யூமே இருக்காது, எல்லாமே கிளியராக இருக்குது. வெப்சைட்டில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஆஃபர் போடுறது எல்லாமே என்னோட டேஷ்போர்டில் வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டே வர்ற மாதிரியும் செட் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் வரல வெப்சைட்டில் காட்டல அப்படின்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக இருக்கும், போய் பாருங்கள். லோட் ஆகி உள்ளே ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு மேலே ஸ்லைடாக வரும். சரி, ரொம்ப வளவலன்னு பேசாமல் இது என்ன ஆஃபர், எதில் போட போகிறேன், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இதை சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைபிஸ்கஸ் உங்களுக்கு ஒயிட் வித் பிங்க் கலர், உள்ளே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். ஸோ இந்த பியோர் ஒயிட்டு தான் இது, மிக்சிங் கலர்ஸ்லாம் எதுவும் கிடையாது, பியோர் ஒயிட் கலர். ஸோ இந்த கலர் இப்படி தான் இருக்கும். அண்ட் வந்து வைலட் கலர், சின்ன செடியாக தான் நான் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ சின்ன செடியாக தான் என்கிட்ட ஃப்ளவர்ஸே இல்லாமல் தான் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இப்போ ஃப்ளவர்ஸோட எல்லா இதுலேயுமே பட்ஸோட நல்லா ஹைட்டாகவே சூப்பர் அண்ட் ஹெல்த்தி பிளான்ட்டாக இப்போ இருக்குது. ஆஸ் it is இது எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்கோ அவ்வளோ பெரிய பிளான்ட்டாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எல்லாத்துலேயுமே குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மொட்டுக்களாவது இருக்கக்கூடியது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளவர் இல்லாமல் சின்ன பிளான்ட்டாக கொடுத்தது ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக வந்திருக்கு, சிக்ஸ்டி ருபீஸு.
அண்ட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. நீங்கள் ஷிப்பிங் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா வித்தின் தமிழ்நாடு வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே டோட்டல் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு. ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக செப்பரேட்டாக என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் செவன்ட்டி நூற்றி எழுபது ரூபா வரும். இப்போ உங்களுக்கு ஆஃபரில் நாம் கொடுக்க போகிறது நூற்றி முப்பது ரூபாய்க்கு, one thirty rupees, one thirty நூற்றி முப்பது. ஓகேங்களா? நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணாலும் சரி, இதே நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் சரி, கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எதுவாக இருந்தாலும் சரி இதே நம்பர் தான். பேர் மட்டும் ரோஸ் நர்சரின்னு வரும். என்னோடது இன்னொரு அக்கௌண்ட் வந்து நேம் வரும், என் பேர் வந்து தமிழ் எலி லக்கியா. ஸோ அதுவுமே வரும். நீங்கள் அதுக்கு பே பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி டிரான்சாக்ஷன் தான் பண்ண முடியும். ஸோ அதை தவிர்த்து நீங்கள் ரோஸ் நர்சரி நீ நம்மளோட சேனல் பேர்லேயே உங்களுக்கு என்னோடய அக்கௌண்ட்டும் இருக்கும். அதுக்கு பே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஈஸியாக பே பண்ணிக்கலாம். மறக்காமல் நீங்கள் பே பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல, எடுக்க முடியல அப்படின்னும் போது யாரையாவது பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி தெரிஞ்சவங்கள வச்சுட்டு நீங்கள் பே பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தவங்க பார்த்துட்டு எனக்கு அவங்களா இஷ்டத்துக்கு மூணு வாட்டி அஞ்சு வாட்டி பே பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வராங்க, என்ன சொன்னால் பார்க்க மாட்டியா, என்ன அவனுக்கு அவ்வளோ இதுவா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. பே பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா நான் செக் பண்ணிவிட்டு பே பண்ண உங்களுக்கு நான் திரும்ப பே பண்ண போகிறேன். என்ன இஷ்யூன்னா நீங்கள் ஒருத்தவங்க மட்டும் இதே ஒன் தேர்ட்டி பே பண்ணிங்கன்னா எனக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பார்க்குறவங்க ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே சேம் இதே ஒன் தேர்ட்டி தான் பே பண்ண போகிறாங்க. அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு பே பண்ண தெரியலன்னா பெட்டர் நீங்கள் பே பண்ண தெரிஞ்சவங்க யாரையாவது கூட வச்சுக்கிட்டு அப்புறமா பே பண்ணுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரல். ஸோ உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்ளிகபிளாக இருக்கும், நாளைக்கு வரைக்கும் இருக்கும். நீங்கள் உங்களோட ஆர்டரை தாராளமாக வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிடலாம். வித் அட்ரஸில் வந்து உங்கள் பேர் கொடுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸில் சில்லியான ரீசன்லாம் சொல்கிறாங்க, பேர் இல்லாததுனால உங்களோட பார்சல் நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து உங்களுக்கு போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ சில்லி ரீசன்ஸ் எல்லாமே சொல்லி எந்த அளவுக்கு கொரியர் அவங்க கொடுக்க மாட்டேன்றத என்கிட்ட எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ கஸ்டமர் பேர் கொடுத்தாதான் நான் பேர் கொடுக்க முடியும். நீங்கள் உங்களோட பேர், phone number, phone number as well as WhatsApp number ரெண்டுமே கொடுத்துருங்க. தென் வந்து பின்கோடு மஸ்ட்டு பின்கோடு கொடுத்துருங்க. நூற்றி முப்பது ரூபாய்க்கு செம சூப்பரான ரெண்டு different varieties of hibiscus collection உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது வந்து எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது. இது பார்க்க ரொம்ப கும்பலாக நிறைய இருக்க மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஃபிஃப்டி பிளான்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ ஃபிஃப்டி தான் என்னால் உங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். ஓகேங்களா? நான் அப்டேட் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணுங்கள். Within one hour twenty four hours offer தான் இது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் இதை பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஆர்டர்ஸ் கன்ஃபார்ம் தாங்க. அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா என்கிட்ட ஒன்ஸ் கேளுங்க, ஸ்டாக் இருக்கா, நான் பே பண்ணலாமான்ட்டு. நாங்கள் திரும்ப ரிப்ளை உங்களுக்கு கொடுத்தோம்னா நீங்கள் வந்து நாங்கள் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சொல்லிவிட்டு உங்களுக்கு ஆர்டர்ஸு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இவ்வளோ தான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் இதை சென்ட் பண்ணுவேன். எம்எஸ்எஸ்ல வேணும்னா அது எக்ஸ்ட்ரா நீங்கள் தான் ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணணும். ஏன் அப்படின்னா நான் இங்கே பே பண்ணி அனுப்புனாலும் திரும்ப அங்கே போய் சில கன்ஃபியூஷன்ஸ் ஆகுது, அங்கேயும் பே பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் எப்போவுமே இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ்லாம் போடுறது. யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வாட்டி ஆஃபர் ப்ரைஸில்.